துவாரானே என்ன அவள் கொடுக்க போறியோ? அவள் கடையில் கொடுக்க போகுது. இப்போ என்ன கொஞ்சம் கையில் தாங்க டாடி, எல்லாருக்கும் உண்டா? கொஞ்சம் தாவன கையில்.
வாழையில வாழையில வேணும், லைன்ல வாங்க.
லைனில் வந்து வாழையில கொடுக்க. வணக்கம், நான் சார். நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணம் என்ற மாவட்டத்தில் எங்களுடைய வீட்டாக நிற்கிறேன். என்னடா இவன் டிஷர்ட்டும் போடையில மற்றது கீழே வேட்டியோடு நிற்கிறான்னு பார்ப்பீங்க. இப்போ நான் வந்து எங்கே போக போகிறோம்னு சொன்னால் இன்றைக்கு வந்து எங்களுடைய கோயிலில் வந்து ரெண்டாம் திருவிழா தான் வந்து இப்போ சிவன் திருவிழா வந்து தொடங்கியிருக்கு. எங்களோட ஊரில் இருக்கிற கோயில் வந்து சிவன் கோயில் தான். இன்றைக்கு ரெண்டாவது பூஜை வந்து எங்களுடைய பூஜை. காலமாக வந்து போய் வந்துட்டோம். காலையில் நடந்த பூஜை வந்து எல்லாம் சிறப்பாக நடைபெற்று முடிந்து விட்டது. இப்போ நாங்கள் வந்து இரவு பூஜையை தான் இந்த வீடியோ மூலம் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். என்னென்ன நடக்குது, என்ன மாதிரி எல்லாம் சாமிகள் தூக்குறது எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ வாங்க கோயில் அடிக்க போயிட்டு வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். அதோட கோயில் வந்து அப்படி ஒரு 500 மீட்டர் தூரம் வந்து இப்போ நடந்து போகணும். பக்கத்தில் அங்கே கோயில் இப்படி குறுக்கு வழியாக போய் வந்து அப்படி 500 மீட்டர் மேலான தான் நினைக்கிறேன். ஆனால் அங்கே கோயிலிருந்து இப்போ ஒரு 600 மீட்டர் கிட்ட ஸ்பீக்கர் கட்டி கிடக்கு. அந்த ஸ்பீக்கர் தான் இப்போ சத்தம் போட்டு நிற்கிது. உங்களுக்கு கேட்கும் போது இல்லை. எங்களோட முதல்ல எங்களோட வீட்டு தூண்லேயே வந்து காட்டியிருக்கு. தூண் கரண்ட் கம்பத்துலேயே வந்து காட்டிக்காத எப்படி உங்களுக்கு காட்டுறேன்னு வாங்க. இப்போ கோயில் வந்து என்ன மாதிரி பூஜைகள் நடக்குது, எவ்வளோ ஆட்கள் நிற்கிறாங்க எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இதில் வந்து ஸ்பீக்கர் காட்டியிருக்கு இந்த போஸ்டில். அதோட இன்னும் இதுக்கு முன்னுக்கு வந்து அதில் ஒரு சந்தி ஒன்று இருக்குது. அந்த சந்திலையும் வந்து ஸ்பீக்கர் காட்டியிருக்கு. அதோட இப்போ கோயிலுக்கு வந்து இந்த வீதியெல்லாம் போகணும். இப்போ நான் வாங்கோ கோயில் அடிக்க போயிட்டு வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். பைக்லாம் இப்போ போகிறேன். இப்போ நான் வந்து கோவில் என்ட்ரன்ஸுக்குள்ளே வந்து வந்துட்டோம். ரெண்டாம் திருவிழான்றதால வந்து நிறைய ஆட்களை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்காது. இதுவே ஒரு வேட்டை திருவிழா சாப்பிட்றோம், அது பிறகு தான் கொஞ்சம் கூடுதலான ஆட்களை வந்து கூடுதலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கோவில் அடிக்கு வந்துட்டோம். இப்போ சாமி தூக்குறதுக்கு வந்து எல்லாம் வந்து ஆயத்தமாக வருது. உள்ளே வந்து தேவாரம் இப்போ வந்து பாடுபட போகுது. இதான் வந்து எங்களோட கோயில். உள்ளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். அப்படியே உள்ளே கொஞ்சம் போய் காட்டுறோம். அதோட இங்கால வந்து அந்த விடியவில் நடக்கிற பூஜை நேரத்தில் வந்து சாப்பாடு கொடுக்குறது அந்த இடம் வந்து அந்த இடத்துல வந்து சாப்பாடு கொடுக்குறது. அதோட இதில் பாருங்க கச்சா நாதல் விற்கிற கடை இருக்குது. இப்போ நான் வந்து உள்ளுக்கு போய் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். அதோட சாமி சுத்தேக தான் வந்து பார்க்க வந்து நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவாரம் நடக்குது. தேவாரம் முடிஞ்சோடனே வந்து சாமியை வந்து தூக்கி அப்படியே கோயிலை சுத்தப்படும். அது அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கோ. தேவாரம் வந்து இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து முடிவடைந்து விடும். இப்போ நான் வந்து உங்களுக்கு கோயிலை சுற்றி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கோ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சாமி வந்து தூக்கப்பட போகுது. இப்போ நான் வந்து கோயிலுக்குள்ளாம வந்து நிற்கிறேன். இப்போ நான் வந்து சாமி தூக்கி கொண்டு நிற்கிறோம். பூஜை வந்து முன்னுக்கு வந்து நடைபெற்று கொண்டு இருக்குது. அதெல்லாம் வந்து இந்த பூஜை முடிந்தோன்னா பலி வீதி சுற்றுறது. அப்படியே கண்டினியூவாக வீடியோ வந்து பாருங்க. தோல் வந்து செம்மையாக வலிக்குது. எனக்கு தான் சரியான பேரமாக இருக்குது.
திருநூறு சந்தனம் கொடுத்தாச்சு. துவாரண்ணே, என்ன அவல் கொடுக்க போறியோ? அவல் கடலை கொடுக்க போகுது இப்போ. என்ன கொஞ்சம் கையில் தாங்க டே, எல்லாருக்கும் உண்டா? கொஞ்சம் தாவன கையில்.
வாழையில வாழையில வேணும், லைன்ல வாங்க.
லைனில் வந்து வாழையில கொடுப்பாரு.
அதான் போடு.
வாழையில இவ்வளோ பெருசாக இருக்கடா, சோறுக்கு கூட இவ்வளோ வாழையில இல்லை. கடலை அவல் கொடுபடுது, வாழை இலையெல்லாம் வந்து கடலை அவல் கொடுபடுது. இப்போ வந்து கடலை தான் கொடுபடுது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கோவில் பூஜை எல்லாமே வந்து முடிவடைந்து விட்டது. எல்லாருமே வந்து வீட்டை போயிட்டார்கள். இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து நிறைவு செய்ய போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கலாம். பாய்.